வணக்கம் அன்பு நண்பர்களே, அஇஅதிமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சந்திக்க இருக்கக்கூடிய 3 மிக முக்கியமான பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகள் அதிமுகவுக்கு பலம் சேர்க்க போதா பலவீனமாக்க போதாங்கிறத பத்தி எல்லாம் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். அதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு அலர்ட் மெசேஜா வரும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு பின்பு நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தேர்தல் அவங்களுக்கு இந்த தேர்தல் தான். இந்த நிலையில தான் இந்த தேர்தலில் எப்படியாவது வாக்கு சதவீதத்தை தன்னுடைய பழைய வாக்கு சதவீதத்தையாவது காட்டிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே முட்டி மோதிக்கிட்டு இருக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்புலான அதிமுக. அதிமுக இருந்து பிரிஞ்சு வந்திருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் மாதிரியானவங்க எல்லாம் நம்ம ஜெயிக்காட்டாலும் பரவாயில்ல அதிமுகவை பலவீனப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பார்வை ஒரு பக்கம். நேற்று வரை பாஜகவோட தோழமையா இருந்துகிட்டு பாஜகவை கலட்டி விட்டுட்டு சிறுபான்மையினர் ஓட்டுகள் கிடைக்கும் அப்படின்னு காத்திருக்கு அதிமுக. தேர்தலுக்கு சில தினங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில சிஏஏ சட்டத்தை அமல்படுத்தி அதிமுகவுக்கு அவங்களும் ராஜ்யசபால ஆதரிச்சாங்கன்னு நெருக்கடியை கொடுத்திருக்கு பாஜக. இது எல்லாத்துக்கும் மேல அதிமுக சந்திக்கக்கூடிய 3 பிரச்சனைகள் என்ன? அதிமுகவினுடைய மிகப்பெரிய வாக்கு வங்கி அப்படிங்கிறதே பெண்களுடைய ஓட்டுகள் தான். செல்வி ஜெயலலிதா அவர்கள் அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளராகவும் தமிழக முதல்வராகவும் இருந்தபோது பெண்களுடைய மறுமலர்ச்சிக்காக ஏராளமான திட்டங்கள் செஞ்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறின்னு பெண்களை குறி வச்சு ஏராளமான திட்டங்களை தந்திருந்தாங்க ஜெயலலிதா. அதெல்லாம் இலவசமாவே கொடுத்தாங்க. அதை விட ஒரு படி மேலேயே போய் தாலிக்கு தங்கம் அப்படிங்கக்கூடிய திட்டம்லாம் ஒவ்வொரு பெண்களுடைய உள்ளத்திலையும் ஜெயலலிதா அவர்களை இதய சிம்மாசனம் போட்டு உட்கார வச்சுச்சு. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் ஒரு மிக முக்கியமான முடிவு எடுக்கிறார். முதல்வரான உடனே அதிமுகவுடைய ஓட் பேங்கே பெண்கள் தான். அந்த அடிமடியிலே கை வச்சா என்ன அப்படிங்கக்கூடிய அந்த யோசனைக்கு பின்பு உருவானதா அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டம். முதல்ல தேர்தல் அறிக்கையில அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய்னு சொல்லியிருந்தா கூட ஒரு கட்டத்துல திராவிட முன்னேற்ற கழகம் 1,10,00,000 பேருக்கு 1000 ரூபாய் கொடுத்திருந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியா அந்த திட்டத்துல கொஞ்சம் கொஞ்சம் பயனாளிகள் சேர்த்துக் கொள்ளவும் பட்டாங்க. அந்த வகையில பெண்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருது. இது போக பஸ்ல விலையில்லா பயணம், அதாவது விடியல் பயணம் அப்படிங்கக்கூடிய பேர்ல பெண்களுக்கு இலவசமா பேருந்து பயணமும் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாம் அஇஅதிமுகவுடைய ஓட் பேங்க்ல கை வைக்கிறதுக்கான முயற்சியா தான் பார்க்கப்படுது. அஇஅதிமுகவுடைய ஓட்டுல பெரும்பகுதியை கையில வச்சிருக்கிறது மகளிர் தான். சோ அந்த மகளிர் வாக்குகளை அசைத்து பார்க்கறதுக்கு திமுக எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சிகள் பலன் தந்திருக்கா அல்லது அதிமுக எப்பவுமே ஆன தன்னுடைய மகளிர் வாக்கு வங்கியை தக்க வச்சிருக்கா அப்படிங்கிறது அதிமுக முன்பு இருக்கக்கூடிய சவால் ஒன்று. ரெண்டாவது சவால், பாஜக கூட்டணியை முற்றா புறந்தள்ளிட்டு எடப்பாடி பழனிசாமி தனியா நிக்கிறதுக்கு காரணமே சிறுபான்மையினர் வாக்குகள் தான். ஆனா சிறுபான்மையினர் வாக்குகளை அதிமுக இன்னும் முழுசா அவங்க பக்கம் திரும்பி இருக்கான்னா ஒரு பெரிய கேள்விக்குறிதான் இன்னமுமே இருக்கு. அதே நேரத்துல அதிமுக பாஜக விட்டு பிரிஞ்சதுனாலேயே SDPI, அதாவது Social Democratic Party of India மாதிரியான சில இஸ்லாமிய கட்சிகள் கூட இவங்க கூட கைகோர்த்திருக்காங்க. இருந்தாலும் சிறுபான்மையினர்கள் முழுசா ஏத்துக்கிட்டாங்களா? இன்னும் சொல்ல போனா நாடாளுமன்றத்துல CAA சட்டம் அமலுக்கு வர்றதுக்கு ராஜ்யசபா உறுப்பினர்கள் அதிமுகவை சேர்ந்த 11 பேரும் கையெழுத்து போட்டிருந்தாங்க. சோ அதெல்லாம் ஒரு தேர்தல் நேர நெருக்கடியா முன்வைக்கப்படுது. இதுவான்ற காலகட்டத்துல அஇஅதிமுக இழந்து போன தன்னுடைய சிறுபான்மையினர் வாக்குகளை மீண்டும் பெறப்போகுதாங்கிறது அதிமுக முன்பு இருக்கக்கூடிய இரண்டாவது சவால். மூன்றாவது மிக முக்கியமான சவால், பாஜக ஒரு கூட்டணியை அமைச்சிருக்கு. அது வலுவான கூட்டணியா வலுவில்லாத கூட்டணியா நம்ம பேசுறதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகம் மிக வலுவான ஒரு கூட்டணி அமைச்சிட்டாங்க. அந்த கூட்டணியில திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கொங்கு மக்கள் கட்சின்னு பல்வேறு கட்சிகள் அதுக்குள்ள இருக்காங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அப்படின்னு பல கட்சிகள் இருக்காங்க. சோ இது ஒரு பெரிய வலுவான கூட்டணியா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி இருக்கு. அதற்கு மாற்றா பாஜக கூட பொறுத்த வரைக்கும் இப்ப பாமகவெல்லாம் அணில சேர்த்துட்டாங்க. ஆனால் அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் புதிய தமிழகம், புரட்சி பாரதம், SDPI மாதிரியான சின்ன சின்ன கட்சிகள் தான் இருக்கு. இன்னுமே ஒரு வலுவான கூட்டணியை அமைக்க முடியல. தேமுதிக கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்படியான காலகட்டத்துல அஇஅதிமுக தன்னுடைய ஓட் பேங்கை காட்டணும் அப்படிங்கக்கூடிய நிர்பந்தம் மிக முக்கியமானது. அதுக்கெல்லாம் முன்னாடி செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துல அஇஅதிமுகவுக்கு 1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னு பேசுவாங்க வழக்கமா. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய காலகட்டத்துல 2 கோடி உறுப்பினர்களை கடந்துட்டோம் அப்படின்னு சொல்லிதான் அதிமுகவினர் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. சோ 2 கோடி உறுப்பினர்களை அவங்க கடந்துட்டாங்கன்னா ஓட் பேங்க் அந்த அளவுக்கு காட்டணும். அதுக்கு இன்னொரு வகையான காய் நகர்த்தல்களை செய்யறாரு எடப்பாடி பழனிசாமி. அதாவது பூத் கமிட்டி அமைக்கிறதுங்கிறது எல்லா கட்சிகளையும் வழக்கமான ஒரு நடைமுறை தான். எல்லா கட்சியுமே பூத் கமிட்டி அமைப்பாங்க. அப்படி அமைக்கப்படக்கூடிய பூத் கமிட்டியில 10 பேர் இருப்பாங்க, 15 பேர் இருப்பாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அந்த பூத் கமிட்டியில 162 பேர் கொண்ட ஒரு பிரம்மாண்ட பூத் கமிட்டி ஒவ்வொரு பூத்துக்கும் அமைச்சிருக்காங்க. இப்ப ஒரு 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 மாவட்டத்துல ஒரு பாராளுமன்ற தொகுதியில ஒரு 1800 வாக்குச்சாவடி மையம் இருக்குன்னா 162 × 1800 பெருக்கி பாத்தீங்கன்னா அந்த வாக்குகளே 1.5 லட்சம் வாக்குகள் வரும். அது போக அதிமுகவினருடைய ஓட்டு வங்கி, இதையெல்லாம் சேர்த்து பொதுமக்களுடைய ஓட்டெல்லாம் சேர்த்து நம்ம களத்துல ஒரு வலுவான ஒரு போட்டியை கொடுப்போம் அப்படின்னு ஆழமா நம்புறாரு. ஒரு தனிக்கா நம்ம போட்டியிட்டாலும் கூட வலுவான போட்டியை தருவோம்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்புறாரு. சோ அதிமுக முன்பு இருக்கக்கூடிய மூன்றாவது சவால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய காலகட்டத்துல வலுவான ஓட்டு எண்ணிக்கையிலான இத்தனை கோடி பேர் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத காட்ட வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. இந்த மூன்று சவால்களையும் அஇஅதிமுக எப்படி எதிர்கொள்ள போகிறது, நெருப்பாற்றில் நீந்து எடப்பாடி பழனிசாமி அந்த சவால்களை கடப்பாரா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.